மகேந்திர சிங் Dhoni அவர்கள் விக்கெட்டுக்கு பின்னாடி எப்படி ஃபாஸ்ட்டாக இருக்கிறாரு, டக்குன்னு ஒரு கேட்சை விடாம பிடிக்கிறாரு. ஸ்டெம்பிங் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அண்ட் ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறாரு. அந்த லெஃப்ட் லெக் இங்கே உள்ளே இருக்குங்கிறதுனால, பாடிக்குள்ளே கை இருக்குங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எல்லா பாலும் கரெக்டாக கவர் ஆகி லெக் சைடில் போனாலும் அவரால் பிடிக்க முடியும். ஒரு பெரிய ஒரு டேர்ன் வருது, அப்பயும் கரெக்டாக வந்து ஃபாஸ்ட்டாக அடிச்சிடறாரு டைமிங் கொடுக்காம அப்படின்னா. ஸோ முன்னாடியே கவனிச்சிருவாரு. மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாலை பின்னாடி பிடிச்சி அதுக்கப்புறம் கொண்டு வருவாங்க. ஆனால் மகேந்திர சிங் Dhoni அவர்கள் அப்படி கிடையாது. கை போயிடும், பின்னாடி இப்படி போகாது, இடுப்பு இப்படி திரும்பாது. ஒரு இங்கே கை வச்சுப்பாரு, கை வச்சுட்டு பால் இப்படி கரெக்டாக கொண்டு வந்துருவாரு. ஸோ மற்றவங்களாச்சும் பின்னாடி கொண்டு வந்து அதுக்கப்புறம் போவாங்க. ஆனால் மகேந்திர சிங் Dhoni அவர்கள் அப்படி கிடையாது. ஸோ கை வச்சிருப்பாரு, ஸோ பால் வர வேகத்தில் கரெக்டாக முன்னாடி கொண்டு வந்துருவாரு. காந்தம் எப்படி டக்குன்னு வந்து ஓட்டுற மாதிரி மகேந்திர சிங் Dhoni அவரோட விக்கெட் கீப்பிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவருக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஸோ இடுப்பு இப்படி பின்னாடி மேக்ஸிமம் திரும்பவே திரும்பாது. அந்த டைமிங் பேட்ஸ்மேனுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்படி இடுப்பு இப்படி திரும்புற நேரத்தில், பால் இப்படி கொண்டு வர நேரத்தில் பேட்ஸ்மேன் உள்ளே வந்துருவாங்க. ஸோ Dhoni அவர்கள் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ இங்கே கை வச்சிருக்கிறாரா, போயிடும் போயிடும். ஸோ அதுதான் மகேந்திர சிங் Dhoni அவர்கள். பிடிப்பாரு போயிடும், பிடிப்பாரு அடிப்பார், பிடிப்பாரு அடிப்பார். அதுக்கு காரணம் என்னன்னா, சின்ன வயசுலேருந்து ரொம்ப அதிகமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணதாலையும் அண்ட் ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அவரோட ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ கை வந்துச்சுன்னா ஸ்டெம்புக்கு, பால் வந்துச்சுன்னா ஸ்டெம்புக்கு, ஸ்டெம்புக்கு எங்கே வந்தாலும் ஸ்டெம்புக்கு, ஸோ இங்கே வந்தாலும் ஸ்டெம்புக்கு, இங்கே வந்தாலும் ஸ்டெம்புக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் தொடர்ந்து பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப குயிக்காக வந்துடும். ஸோ அவரோட அந்த அன்னிச்சை செயல்கள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக பால் பின்னாடி வந்துச்சுன்னா கை ஸ்டெம்புக்கு போயிடும். இது ஒரு பொதுவாக ஒரு விக்கெட் கீப்பருக்கு இருக்கிறது தான். இது மகேந்திர சிங் Dhoni அவர்கள்ட்ட அதிகமாக இருக்குது. ஸோ அவரோட ஃபோக்கஸ் பவர், அதுக்கப்புறம் அவரோட ஃபுட் ஒர்க் அண்ட் அவரோட இந்த பாடி பேலன்ஸ், அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், இது எல்லாமே மகேந்திர சிங் Dhoni அவர்களோட ஃபாஸ்டஸ்ட் விக்கெட் கீப்பிங்க்கு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணுது.